ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, பேதுரு, யாக்கோபு, யோவான் மூன்று சீஷர்களும் தான் ஆண்டவரோடு சற்று அதிகமாய் நெருங்கி ஜீவித்த பழகின மனிதர்கள். ஆகவே அவர்கள் இன்னும் கூட ஆவிக்குரிய வாழ்வுகை குறித்து ஆசீர்வாதங்களை குறித்தும் மிக தெளிவாய் அவர்கள் கடிதங்களை எழுதி, அவர்கள் கடிதங்கள் கொஞ்சம் விசேஷமானவைகள் தான். பேதுரு 2 கடிதம் எழுதியிருக்கிறார், யாக்கோபு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆண்டவருக்கு அன்பாயிருந்த சீஷன் யோவான் 3 கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். ஆகவே இந்த கடிதங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது வேத வாக்கியங்களை இன்னும் அதிகமாய் நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ முடியும். என்ன நடக்கிறது, ஏன் இவைகள் எனக்கு சம்பவிக்கிறது என்கிற காரியம், அந்த அர்த்தம் தெரியாமலே அநேகர் நாம் திகைத்து போய் நிற்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எகிப்திலிருந்து அவர்கள் வெளியே வரும் பொழுது கர்த்தர் எங்களை விடுதலை செய்து விட்டார், ஆண்டவர் எங்களுக்கு பரம கானான் தேசத்தை வாக்களித்திருக்கிறார், தேனும் பாலும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு போகிறோம், எங்கள் சொந்த தேசத்துக்கு போகிறோம், நாங்கள் விடுதலையானவர்கள் என்று மகிழ்ச்சியாய் புறப்பட்டார்கள். ஆனால் செங்கடல் அவர்களை தடுத்து போடுகிறது, தடைகள் வருகிறது. அவர்கள் அதை எதிர்பார்க்கவில்லை. ஆவிக்குரிய வாழ்வு என்றால் எல்லாமே நன்றாக இருக்கும் என்றுதான் அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் பிரச்சனைகள் வரும்பொழுது அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆகவே தான் இந்த நிருபங்களை நாம் சரியாய் கற்றுக்கொள்வோம். இந்த முதலாம் நிருபத்தின் முதல் அதிகாரத்திலே மிக தெளிவாய் அவர் சொல்லிவிட்டார், மறுபடியும் நீங்கள் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். சரி, மறுபடியும் ஒரு மனிதன் ஜெனிப்பிக்கப்பட்டு விட்டான், என்ன நடக்கிறது? 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5வது வசனத்தை சேர்த்து நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் தேவனுடைய ராஜ்யத்திலே நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்திலே நமக்கு ஒரு வீடு ஆயத்தமாக்கப்படுகிறது. இங்கே நாம் ரட்சிக்கப்பட்ட அந்த வினாடியிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு வாசஸ்தலத்தை அங்கே ஆயத்தப்படுத்துகிறார். இந்த உலகத்திலே நாம் வாழும் கர்த்தருக்காக வாழ்கிற அந்த தியாகமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கைக்கு ஏற்ற விதத்தில் அங்கே நமக்கு ஒரு வாசஸ்தலம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சுதந்திரம் நமக்கு பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது வசனத்தில் அவர் எழுதுகிறாரு. எடுத்த உடனே அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 ஆண்டு காலம் நடந்த அந்த வாழ்க்கை, அதை இன்ச்சு பை இன்ச்சாய் நீங்கள் கற்று வாசித்து அதை அப்படியே மனதிலே நீங்கள் வைத்துக் கொள்வீர்களானால், அங்கு இஸ்ரவேலர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்ததோ அதே பிரச்சனைகளும் அதே சோதனைகளும் அதே கஷ்டங்களும் தான் நமக்கும் வருகிறது. அது அவசியம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பேதுரு ஆண்டவரோடு நெருங்கி அவருக்கு தெரியும். அவ்வளோ பெரிய தெய்வ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை பக்கத்தில் இருந்து பார்த்தவர். கெத்செமனே தோட்டத்திலே மிகுந்த வியாகுலம். இந்த மூன்று பேரையும் தனியாய் அழைத்து கொண்டு அந்த தோட்டத்தின் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு அவர்கள் முன்பாக வருத்தப்படவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்ப சொன்னார், என் ஆன்மா மரணத்திற்கு ஏதுவாய் துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று கல்லறி தூரம் அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து அழுதார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த மூன்று பேருக்கு முன்பாக தன்னுடைய துக்கத்தை, தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறார். கடவுளே, தேவகுமாரனே அழுகிறதையும் வியாகுலப்படுகிறதையும் பக்கத்திலிருந்து பார்த்தவர் பேதுரு. ஆகவேதான் அவர் எழுதுகிறார், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவ வாழ்வுக்குள் வந்த நம் அனைவரும் ஒரு பக்கம் விடுதலையின் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் சந்தோஷமான ஒரு வாழ்வு, பரலோகத்தின் நிச்சயம், பாவ மன்னிப்பின் நிச்சயம், மகிழ்ச்சியாய் ஆடி பாடுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் கொஞ்ச காலம் துன்பம் அனுபவிக்கிறீர்கள் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு மேடைகளிலே இந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு என்று தவறாய் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுவுமே நமக்கு வேதனை தான், ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்று. மிக தெளிவாய் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதான். அப்ப கிறிஸ்தவ வாழ்விலே நாம் துக்கப்பட வேண்டியிருக்கிறது, சில துன்பங்களை சகித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு இந்த கிறிஸ்தவ வாழ்வுக்குள்ளே வந்த பிறகு வருகிற துன்பம், துக்கம், ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லாத ஜனங்களுக்கு வருகிற துன்பம் அதை போல அல்ல. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. கிறிஸ்துவுக்குள்ளே நாம் வந்த பிறகு நமக்கு உருவாகிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்களை குறித்து அவர் சொல்லும் பொழுது 7வது வசனத்தில் அது என்ன துன்பம் அவர் சொல்றாரு, அழிந்து போகிற பொன் உபத்திரவம் என்கிற குகையிலே நெருப்பினாலே அழிந்து போகிற இந்த தங்கம் எப்படி உருக்கி உருவாக்கப்படுகிறது, அதை போலத்தான் என்று அவர் சொல்லுகிறார். 7வது வசனத்தை நான் வாசிக்கலாமா? 7வது வசனத்தை வாசிக்கிறேன். அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும், அதாவது அந்த தங்கத்தை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். எவ்வளவு ஆச்சரியமான மகிழ்ச்சியான வார்த்தைகள் பாருங்கள். அழிந்து போகிற பொன், தங்கம், ஒரு நகை செய்யப்படும் பொழுது அது அக்னியினாலே சோதிக்கப்படுகிறது. அந்த தங்கத்தை விட விலையேற பெற்றது பிரியமானவர்களே உங்களுடைய விசுவாசம், என்னுடைய விசுவாசம். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்ற அந்த விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டும். அது இயல்பு, அது சோதிக்கப்பட வேண்டும். அந்த சோதனை தான், அந்த பாடுகள், அதற்குரிய பாடுகள் தான் நமக்கு வருகிறது. அது உலக பிரகாரமான பிரச்சனையாய் வருகிறதுனால நம்ம அதை ஆவிக்குரிய ரீதியாய் காண தவறி விடுகிறோம், இஸ்ரவேல் மக்களைப் போல.
விசுவாசம் சோதிக்கப்படுவதற்காக இந்த பிரச்சனைகளும் இந்த துன்பங்களும் வருகிறது என்றால் மகிழ்ச்சியாய் அதை எதிர்கொள்ள. ஆனால் தான் ஆண்டவர் சொன்னார், பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்திலே உங்களுக்கு பலன் மிகுதி என்று சொன்னார். ஆண்டவர் வெளிப்படும் பொழுது நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு சொத்த பொன்னாக அது விளங்கும் பொழுது, ஆண்டவர் வெளிப்படும் பொழுது, என் மகனே, என் மகளே, உன்னையும் என்னையும் அவர் பெயர் சொல்லி கூப்பிடுவார். நல்லது, உண்மையும் உத்தமமான வேலைக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தா உன்னை அநேகத்திற்கு அதிபதியாக்குகிறேன், வா என்று சொல்லி அவர் உங்களையும் என்னையும் அழைப்பார். அதற்காகத்தான் பிரச்சனைகள், அதற்காகத்தான் நாம் சோதிக்கப்படுகிறோம், அதற்காகத்தான் பலவிதமான உபத்திரவங்கள் துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று வேதம் சொல்லுகிறது. அழிந்து போகிற பொன் எப்படி அக்னியினால் சோதிக்கப்படுகிறதோ அதை பார்க்கலும் விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். உங்கள் சொந்தக்காரர்களுடைய கல்யாணத்திற்காக குடும்பமாய் நீங்கள் வேறு ஊருக்கு போகிறீர்கள். இங்கே உங்கள் வீட்டிலே எல்லா சௌகரியங்களும் உண்டு. ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் வேறு ஊருக்கு உங்கள் சொந்தக்காரருடைய வீட்டுக்கு போகிறீர்கள். அங்கே இதே போல சௌகரியமான காரியம் கிடைக்குமா தெரியாது. ஆனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுகிறீர்கள். ஏனென்றால் இன்னும் 2 நாளில் கல்யாணம், திருமணம் முடிந்து மறுபடியும் திரும்பி வந்துடுவோம், ஒரு 2 நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு நீங்கள் போகிறீர்கள். உங்களுக்கு ஒரு கை குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தையை வீட்டிலே தொட்டிலிலே போட்டு தூங்க வைக்கிற பழக்கம் உண்டு. போகிற இடத்திலே தொட்டில் கட்டுவதற்கான கயிறு, அந்த வேஷ்டி எல்லாம் வைத்திருக்கிறீர்கள். உறவினர் வீட்டுக்கு சென்று விட்டீர்கள். அவர்கள் ஒருவேளை உங்களை கல்யாண மண்டபத்திலே ஒரு அறை ரூம் எடுத்து அதில் தங்க வைக்கலாம், அல்லது லாட்ஜில் தங்க வைக்கலாம், அல்லது அவருடைய வீட்டிலே உங்களை தங்க வைக்கலாம். எங்கே தங்க வைக்கிறார்களோ அங்கே அந்த தொட்டில் கட்டணும். உடனே நீங்கள் தாய்மார் என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய கணவரையோ அல்லது உங்கள் உறவுக்காரர்கள் எல்லாரும் வந்திருப்பாங்களோ, அதில் யாராவது உங்களுக்கு தெரிந்த ஒரு வாலிபனையோ அல்லது உங்களுடைய மாமாவையோ சித்தப்பாவையோ அந்த கயிறை தொட்டில் கட்டி தர சொல்கிறீங்க. அவங்க கயிறை போட்டு தொட்டில் கட்டிட்டாங்க. கட்டுகிறவரே உங்கள் கணவர் என்று வைத்துக்கொள்ளும். அப்படி கயிறை போட்டு கட்டிட்டு அந்த கயிற்றை பிடிச்சி அப்படி இழுத்து பார்ப்பார். அவருடைய முழு பலத்தையும் கொடுத்து இழுத்து பார்ப்பார். ஏன்னா கயிறு சரியாக கட்டி இருக்குதா? ஏன்னா குழந்தை இல்லை, நம்ம குழந்தைய போடணும், தொட்டிலில் போட்டு தூங்க வைக்கணும். பிள்ளை தூங்கிட்டு இருக்கும்போது கயிறு அந்து விழுந்துடக்கூடாது.
ஆகவே அதை இழுத்து பார்க்கிறார். அப்படி தகப்பனார் இழுத்து பார்த்தால் அல்லது சொந்தக்காரர்கள் இழுத்து பார்த்தாலும் கூட அந்த தொட்டில குழந்தையை போடுறதுக்கு முன்னாடி அந்த தாய் ஒரு காரியம் செய்யும். பெத்த தாய் அந்த தொட்டிலில் தன்னுடைய கைகளை வைத்து அப்படி அழுத்தி பார்ப்பார்கள், கீழே தள்ளி பார்ப்பாங்க. தாய் அந்த இழுத்து பார்த்து சரியாக இருக்குது என்றால் தான் குழந்தையை போடுவாங்க. இதை தவறு என்று சொல்லிவிட முடியுமா? ஹஸ்பண்டே நிற்கிறார், ஏமா நான் தான் தொட்டில் கரெக்டாக கட்டியிருக்கிறேன், இழுத்துலாம் பார்த்துட்டேன், நான் அட்டமை நின்று என் முழு பலத்தை கொடுத்து இழுத்து பார்த்துட்டேன், நீ உட்காந்துக்கிட்டே குழந்தைய மடியில் போட்டு உட்காந்துக்கிட்டே ஒரு கையை வச்சு இப்படி அழுத்தி பார்த்த அதில் அது போதுமா என்று ஒரு வேளை அந்த கணவர் அப்படி சொன்னால் சொல்வதில்லை, அது தவறும் இல்லை. அந்த தாயின் உள்ளம் போலதான் இயேசு கிறிஸ்து. அவர் பல நேரங்களிலே நம்முடைய விசுவாசம் அவரை கெட்டியாய் பிடித்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி அப்படி இழுத்து பார்க்கிறார், அப்படி இழுத்து பார்க்கிறார். அந்த அப்படி நமக்கும் ஆண்டவருக்கும் இடையிலே இருக்கிற அந்த பிணைப்பு, அந்த விசுவாச ஐக்கியம் சரியா தான் இருக்கா, அல்லது ஒரு பாடுகள் ஒரு பிரச்சனை வந்தால் இவன் விசுவாசத்தை விட்டு போயிடுறானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரச்சனைகளை அங்கே துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று அந்த இடத்துல அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தொட்டில் கட்டி இப்படி செக் பண்ணி பார்ப்பது தவறா? இல்லை இல்லை, அதே போலத்தான் உங்களுக்கு நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு வருகிற உபத்திரவங்கள், அது பொருளாதார விஷயமா இருக்கலாம், உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், உங்கள் குழந்தைகளுடைய எதிர்கால பிரச்சனையாக, ஏதோ ஒரு பிரச்சனை. நம்ம உடனே அந்த பிரச்சனையை பெருசாக நினைத்து கொண்டு வேறு டைரக்ஷனில் போய் இந்த பிரச்சனையை தீர்க்க நாம் என்ன செய்யலாம் என்று ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் எளிதாய் சொன்னார், உங்கள் தலையில் உள்ள முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஒரு காசுக்கு 2 அடைக்கலன் குருவி விற்கிறார்கள் அல்லவா? அவைகளில் ஒன்றாகிலும் தேவனுடைய சித்தம் இல்லாமல் கீழே விழுவதில்லை. இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாறும் பொழுது அவருடைய நேரடி பார்வைக்கு நீங்கள் வந்து விடுகிறீர்கள். அதன் பிறகு அவர் அறியாமல் அல்லது அவர் அனுமதிக்காமல் எதுவும் உங்கள் வாழ்க்கையில வர முடியாது. அப்படி வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
இதிலே நீங்கள் உறுதியாக வேண்டும். இந்த முதல் அதிகாரத்தில் தெளிவாய் பேதுரு நமக்கு எழுதுகிறார், ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும்படியாக பலவிதமான துன்பங்களில் துன்பப்பட வேண்டியது அவசியம் என்று அவர் எழுதுகிறார். அப்படியானால் பவுலோடு கூட சேர்ந்து நாம் ஒரு காரியம் சொல்லுவோமா? ஆண்டவரே, என் விசுவாசம் சோதிக்கப்படுவதற்காக நான் உம்முடைய பிள்ளையாய் மாறின பிறகு எனக்கு வருகிற இந்த துன்பங்கள், நான் துன்பப்பட வேண்டியது அவசியமானதினால் இந்த துன்பங்கள் வருகிறது, என்னுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது, நான் சுத்த பொன்னாக விளங்குவேன், ஆகவே வருகிற இந்த சோதனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மாணவ பருவத்தில் ஒவ்வொரு வருடமும் படித்து அடுத்த வகுப்புக்கு அவன் தேர்ச்சி பெறுவதற்கு ஆண்டு இறுதி தேர்வு என்று ஒரு தேர்வு வைப்பார்கள். அந்த தேர்வு மாணவனுக்கு பயத்தை கொண்டு வரலாம், அல்லது ஒரு கலக்கத்தை கொண்டு வரலாம். ஐயோ, நான் எப்படி பாஸ் ஆவேனோ, ஏயா இந்த பரீட்சையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கூட அந்த மாணவன் துக்கப்படலாம். அது பெற்றோர் கவலையே பட மாட்டாங்க. இவன் நினைப்பான், அவங்களுக்கு என்ன கவலை, பரீட்சை என்ன அவங்கள எழுத போகிறாங்க, நாளாயா கஷ்டப்பட்டு படிக்கிறேன். இல்லை இல்லை, அவர்களுக்கு தெரியும் இந்த பரீட்சை இவன் கட்டாயம் எழுதணும், இந்த பரீட்சைக்கு இவன் கட்டாயம் ஆயத்தப்படணும், இந்த பரீட்சை எழுதி இந்த பரீட்சையில் இவன் தேர்வு பெற்றாதான், தேர்ச்சி பெற்றாதான் அடுத்த வருஷம் அடுத்த புது வகுப்புக்கு போக முடியும். ஃபெயில் ஆகிட்டா அதனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும், அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். குறிப்பிட்ட வயதுக்குள்ளே குறிப்பிட்ட படிப்புகளை படித்து முடித்து வந்துடணும். ஆகவே பெற்றோர் கூலாக இருப்பாங்க. நீ பரீட்சையாடா படிச்சிட்டியா, ஆ சரி போ, நல்லா ஜெபம் பண்ணிட்டு எழுது. பெற்றோர் அனுப்பிவிடுவாங்க. இவனுக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். ஆனால் சரியாக ஆயத்தப்பட்டாலும் கொஞ்சம் பயம் இருக்கத்தாச்சு, இருக்கணும், தவறு இல்லை. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டும், நான் துன்பப்பட வேண்டியது அவசியம். படிக்கிற எனக்கு ஆண்டு இறுதி தேர்வு அவசியம். அந்த தேர்வில் நான் கட்டாயம் தேர்ச்சி பெறணும். அப்போ தான் அடுத்த வகுப்புக்கு நான் போக முடியும், உயர் கல்விக்கு நான் வர முடியும். நாளை இந்த சமுதாயத்தில் உயர்ந்த நிலைமைக்கு நான் வர வேண்டுமானால் நான் இன்றைக்கு இந்த பரீட்சை, இந்த துன்பங்கள் எனக்கு வேண்டும். அதை முன்னாலேயே அவர் சொல்றார். பிரியமானவர்களே, அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறினவர்கள் தாங்கள் கஷ்டப்படும் பொழுது தவறான எண்ணம் கொள்ளுகிறார்கள். முதல்ல அவர்கள் இப்படி சொல்றாங்க, ஆண்டவர் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறார்? ஆண்டவர் யாரையுமே சோதிப்பதில்லை, அதுவும் பொல்லாங்கினால் சோதிப்பதில்லை.
உங்கள் விசுவாசம் கனப்படுத்தப்படுவதற்கு, உங்கள் விசுவாசம் ஆண்டவருக்குள்ளாக பலப்படுத்தப்படுவதற்கு அவர் அனுமதி கொடுக்கிறார். உபத்திரவங்களை அனுமதிக்கிறார். செங்கடல் தடுத்து நின்றது. அந்த ஜனங்களுக்கு புரியலை. இஸ்ரவேல் ஜனங்கள் கோசேன் நாட்டில் இருந்தாங்க, மற்ற பகுதிகளில் எகிப்தியர்கள் வாழ்ந்தார்கள். அந்த எகிப்தியர்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் வித்தியாசத்தை உண்டாக்கி எகிப்தியர்களை பிரச்சனைகளினால் வாதித்தார் ஆண்டவர். 10 விதமான வாதைகள் அங்கே அவர்களுக்கு நடந்தது. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர்கள், நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நாம் கிறிஸ்தவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், நமக்கு போராட்டம் வராது, நமக்கு பிரச்சனை வராது என்று ஒருவேளை இவர்கள் அப்படி நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வெளியே புறப்பட்டு வந்த பொழுது நினைத்தார்கள், ஆண்டவர் எங்களை விடுதலை செய்து விட்டார், இனி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்படித்தான் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளும் ஆரம்பத்தில் அப்படித்தான் நினைக்கிறார்கள். அப்படி நினைத்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்த பொழுது செங்கடல் மறித்தது, திகைத்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பின்னாலே பார்வோனுடைய படை துரத்தி கொண்டு வருகிறது. ஐயோ, நாங்கள் செத்து போவோம், மோசேயினிடத்திலே முறுமுறுத்தார்கள். ஒவ்வொரு காரியமாய் செங்கடலை கடந்து அவர்கள் வந்து கரையேறும் பொழுது பார்க்கிறார்கள், இந்த எகிப்து இராணுவமும் அதே பாதையிலே உள்ளே வருகிறது. இவர்கள் ருசித்த அதே அற்புதத்தை, அந்த அற்புதத்தின் வழியாய் அவர்களும் வந்தார்கள். ஆரம்பத்தில் வித்தியாசம் தெரியல, நம்மை போலத்தானே அவர்களும் இருக்கிறார்கள் என்று. ஆனால் இவர்கள் கடைசி இஸ்ரவேலன் கரை ஏறும் பொழுது ஆண்டவர் 2 பக்கமாய் பிரிந்திருந்த தண்ணீரை ஒன்றாய் சேர்த்தார். முழு எகிப்து இராணுவமும் தண்ணீருக்குள்ளே கவிழ்க்கப்பட்டு போனது. ஆடினார்கள், பாடினார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். மிரியாம் தலைமையிலே ஆராதனை எல்லாம் நடந்தது. மகிழ்ச்சியோடு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டவர்கள் 3 நாள் தொடர்ந்து நடந்து போகிறார்கள். வனாந்திரத்தில் தண்ணீரே இல்லை. விஞ்ஞானம் இன்றைக்கு இருக்கிற மருத்துவர்கள் சொல்கிறார்கள், 3 நாளைக்கு மேலே தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது என்று. நான் வறண்டு போய்விட்டது. தாகத்தோடு இந்த ஜனங்கள் வரும்பொழுது ஒரு கிணற்றை கண்டுபிடித்து வேகமாய் போகிறார்கள். அந்த தண்ணீரை அள்ளி வாயிலே வச்சா குடிக்க முடியல, அவ்வளோ கசப்பு. அந்த இடத்துல மோசே இடத்துல என்ன சொல்லியிருக்கணும், மோசே செங்கடலை ரெண்டாய் பிரித்து எங்களை உள்ள கூட்டு வந்திய, அதை மாதிரி இங்கே ஏதாவது ஒரு அற்புதம் செய்ப்பா, ஆண்டவர்கிட்ட கேளு, நம்ம ஆண்டவர் அற்புதம் செய்வார் அப்படின்லாம் சொல்லியிருக்கணும். ஆனால் அங்கேயும் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள், புரிந்து கொள்ளவே இல்லை. இன்றைக்கு அப்படித்தான் ஆவிக்குரிய வாழ்விலே, கிறிஸ்தவ வாழ்விலே நம்முடைய பிள்ளைகள் அவருடைய சொந்த மகனாய் மகளாய் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வரும் பொழுது அவர்கள் திகைத்து போய் இந்த பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகிறார்கள். ஆனால் அந்த பிரச்சனைகள் ஆண்டவருடைய அனுமதியின் பேரிலே வருகிறது என்பதை ஒரு நாளும் நீங்கள் மறந்து போகாதீர்கள். பிரச்சனைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளையாய் மாறிவிட்டேன். இனி எனக்கு நேரிடுகிற எந்த பிரச்சனையானாலும் நான் துன்பப்பட வேண்டியது அவசியம். என் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். நான் சுத்த பொன்னாக காணப்படுவதற்கு இவைகள் அவசியம். இவைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இவைகளை நான் வரவேற்கிறேன். இதை தாங்கிக் கொள்ள எனக்கு பலன் தாரும். அவரிடத்துல கேட்போமா? ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் என்றாவது ஒரு நாள் அவருடைய பிள்ளையாக நீங்கள் மாறியிருக்கலாம். ஆண்டவரிடத்தில் இப்போ கேளுங்க, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், இதை சந்திக்க, இதை தாண்டி வர எனக்கு பலன் தாரும். என் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டும், நான் சுத்த பொன்னாய் மாற வேண்டும். இந்த துன்பங்களிலிருந்து எனக்கு விடுதலை அல்ல, இந்த துன்பங்களை கடந்து செல்ல வெற்றியாய் நான் வெளியே வர எனக்கு உதவி செய்யும் என்று அடுத்துல ஜெபம் பண்ணுவோமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே எங்களை எவ்வளவு அழகாய் பக்குவப்படுத்துகிறீர், எங்களை எவ்வளவு அழகாய் புடமிடுகிறீர். ஆண்டவரே, துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளிலே நீங்கள் அகப்பட்டிருக்கிறீர்கள் என்கிற வார்த்தை எங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறதப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறதினால் துன்பப்படுத்தப்படுகிறோம். இது எங்களுக்கு மகிழ்ச்சி, இது எங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்படிப்பட்ட இந்த காரியங்களில் நாங்கள் கடந்து வர உதவி செய்தார்கள். இதை உம்முடைய பலத்தால் நாங்கள் மேற்கொண்டு வருவதற்கு, இதன் வழியாய் கடந்து வருவதற்கு உதவி செய்யும் அப்பா. எங்கள் விசுவாசம் சேதப்பட்டு விடாதபடி, நாங்கள் முறுமுறுத்து விடாதபடி, நாங்கள் உமக்கு விரோதமாய் பேசி விடாதபடி, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சரியாய் நடந்து கொள்ள பேதுரு மூலமாய் நீர் எங்களுக்கு தந்த இந்த ஆலோசனைகளுக்காக நன்றி. தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.